தமிழரசு கட்சி கடைசி இடத்துல வந்து நிற்கிது என்றதை நீங்கள் உணர்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இது வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் போது அதுக்கு முதலே தெரிஞ்சிட்டது. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளின் போது அதனுடைய முழு விவரமும் வெளியில வந்துட்டுது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூடுதலான ஆசனங்களை பெற்று தமிழரசு கட்சி போதிய அளவு ஆசனம் இல்லாமல் இருந்தாலும் அவர்களுடைய அந்த விகிதாசார பிரதிநிதித்துவத்தில் ஒன்று இரண்டு வந்தபடியால் அவர்கள் கொஞ்சம் மேலோங்கி நின்றவர்கள். அப்படி இருந்தும் அங்கு ஒரு மாநகர சபையை கைப்பற்றுவதற்கு போதாத ஒரு கோரம் காணாத என்ற நிலையில சிவஞானம் அவர்கள், சி வி கே சிவஞானம் அவர்களும் சுமந்திரன் ரெண்டு பேரும் முடிவெடுத்து இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு ஒரு எதிரான ஒரு துணைக்குழுவாக இருந்த இபிடிபிட்ட போய் உதவி கோரி அங்கே ஒரு மாநகர சபையை அமைச்சவை. அந்த நேரத்தில் இருந்து உங்களுக்கு தெரியும், இது தமிழரசு கட்சி ஒரு தன்னுடைய ஒரு வலுவை இழந்து விட்டது. அப்படியான ஆக்கள் தானே போய் எங்கேயாவது விரும்பத்தகாத இடத்துல போய் உறவு வைக்கிறது அப்படித்தானே இருக்கும் என்று சொல்லி அது அந்த நேரமே விளங்கிட்டு அது பற்றிய ஒரு பிரதிபலிப்புகள் அல்லது அதனுடைய வெளிப்பாடுகள் எல்லாம் இப்ப மெல்ல மெல்லமாக வெளியில வருவதை பார்க்கக்கூடிய இருந்தது. அதை பற்றிய ஒரு செய்தியாக இன்றைய செய்தி அமைந்திருக்கிறது. Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஜனவரி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். சமீபத்திலே தைப்பொங்கலை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் வடக்கு பகுதிக்கு வந்து நிறைய வேலை திட்டங்களில் பங்கு பெற்றி மக்களோட நிறைய நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு சிறப்பித்து போட்டு திரும்பியிருந்தார். இது எல்லாருக்கும் தெரியும். இதை ஒரு தமிழரசு கட்சி தாங்கள் அதை பகிஷ்கரிக்கிறோம் என்று சொல்லி சுமந்திரன் சொல்லியிருந்தார். பதில் பொதுச் செயலாளராக இருக்கிற சுமந்திரன் அவர்கள் அதை தாங்கள் பகிஷ்கரிக்கிறோம் என்று சொல்லியிருந்தார், ஒரு கருத்து சொல்லியிருந்தார். இது சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒரு ஜனாதிபதி வரும் பொழுது நாங்கள் மௌனமாக இருந்து எங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, எங்களுக்கு மக்கள் ப பரம்பல் எக்கச்சக்கமாக இருக்குது என்றால் நாங்கள் அதை சொல்ல தேவையில்லை, எங்கள் கட்சி மட்டத்திலேயே கதைச்சு போட்டு நாங்கள் நிகழ்வுகளை பங்கு பெற்ற வேண்டாம் என்று சொல்லி போட்டிருக்கலாம். இது காட்டுறது என்னென்றால் நாங்கள் ஒரு பெரிய சக்தியாக இருக்கிறோம், நாங்கள் பகிஷ்கரித்து அவரை எதிர்க்கிறதால அவருக்கு மக்கள் செல்வாக்கு குறைவாக இருக்கும் என்று காட்டுறது தான் செய்கிறது. அப்படி ஒன்றும் நடக்க இல்லை.
நிகழ்விலேயும் கலந்து கொள்ளுமாறு எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த உள்ளூராட்சி தவிசாளர்கள் அஹ், மற்றோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அஹ், கட்சியாக நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். ஜனாதிபதி கலந்து கொள்ளுகிற இந்த அஹ், அரச அஹ், பொங்கல் விழாவிலே நாங்கள் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவெடுத்திருக்கிறோம்.
அதுக்கு அடுத்த நாள் சி வி கே சிவஞானம், பதில் தலைவராக இருக்கிற சி வி கே சிவஞானம் செய்தியாளர்களை சந்தித்து ஒரு கருத்தை சொல்றார். தமிழரசு கட்சிக்குள்ள உள்ளிட்டு உள்ளடி விடயங்களில் தலையிட வேண்டாம், என்பிபி கட்சிக்காரர், நாங்கள் பார்த்துக் கொள்வோம். சுமந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் உள்ள உள்வீட்டு பிரச்சனையை அது எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்றார். இதே ஒருத்தரும் கேட்க இல்லை, உள்வீட்டு பிரச்சனை ஒண்ணும் கேட்க இல்லை. இது பொதுவாக ஆக்கள் கதைக்கணும். எல்லாரும் கட்சியில் அந்த கட்சி உடைவுக்கு காரணமே அந்த ஸ்ரீதரனும் சுமந்திரனும் ஒன்றாக இல்லாமலுக்கு எதிரும் புதிருமாக நிற்கிறது தான் அந்த கட்சியில உள்ள மக்கள் எல்லாம் விலத்தி விலத்தி வேறு இடத்துக்கு போறதுக்கு முக்கிய காரணம். ஏனென்றால் மக்களுக்கு மக்கள் மத்தியில நிறைய செல்வாக்கு இருக்கிற ஒரு தலைவராக இருக்கிறார் ஸ்ரீதரன் அவர்கள். அவர் மீது பார்க்கோ அந்த வழக்கு இந்த வழக்கு என்று சொல்லி சும்மா போ பொய் பிரச்சாரங்களை செய்யணும், அப்படி ஒரு நிலவை இருக்குது, அப்படி ஒரு உண்மை இருக்குண்டா அதை புரூவ் பண்ணி விடணும். இப்படி இப்படித்தான் இதை போ இந்த வேறங்க தகவல் அறிவு சட்டத்தின்படி இந்த விடயங்கள் இப்படி இப்படி இருக்குது, இதை கொண்டு வச்சு அவர் வெளியேறணும், அல்லது கோர்ட்டில் போய் வழக்க போட்டு அவரை தண்டிக்கிறதை தவிர சும்மா சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறது எடுபடாது. ஒரு அரசாங்கத்தில இருந்த அந்த முன்னைய அரசாங்கங்கள்ல இருந்த எல்லாம் ஊழல்கள் நிறைய நடந்திருக்குது. ஊழல் இல்லாமலுக்கு ஒருத்தரும் இருந்திருக்க முடியாது. அப்படி இருந்தாலும் அந்த ஊழலை வெளியில கொண்டு வந்து அவரை ப்ரூவ் பண்ணி விட்டா விஷயம் முடிஞ்சது. அவர் குற்றவாளி என்று சொன்னா குற்றவாளி என்று சொல்லி போட்டு போறார். இப்படி ஒரு ஒரு பக்கம் இருக்குது. இதுல மக்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடுகள் வேறையாக இருந்தாலும் சுதந்திரன்ல இருக்கிற அளவுக்கு வெறுப்பு ஒருத்தருக்கும் இந்த தமிழ மக்களுக்கு இல்லை. அது வடிவா தெரியும். நேற்றைய தினம் முன்ன நாள் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சத்தியலிங்கம் தன் விருப்பத்துக்கு செய்தியாளர்களை கூட்டி ஒரு ஒரு கருத்தை சொல்றார். அந்த கருத்தில் அவர் இன்னும் இரண்டு கட்சி உறுப்பினர்களையும் பக்கத்தில் வச்சுக்கொண்டு அவர் சொல்றார் என்னென்றால், ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் வடக்குக்கு வந்து செய்த செயற்பாடுகள் எல்லாம் வரவேற்கத்தக்கது, நாங்கள் அதில் உடன்படுகிறோம் என்று சொல்றார். இங்கால பார்த்தால் சுமந்திரன் சொல்றார், தாங்கள் எதிர்ப்புக்கு தெரிவிக்கிறோம், தமிழரசு கட்சி முற்றுமுழுதாக பகிஷ்கரிக்கிறது என்று சொல்றார். இவர் ஒரு பதில் பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவர் முதல் ஒரு பொதுச் செயலாளராக இருந்தவர். இப்ப பார்க்க விளங்கிக் கொள்ற என்ன மாதிரி விளங்கிக் கொள்வதுன்னு சொன்னால், தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை திரும்ப பெற போறார் போல இருக்குது சத்தியலிங்கம் என்ற மாதிரி இருக்குது. ஏனென்றால் கட்சியில ஒரு தற்காலிகமாக ஒரு இடத்தை கைப்பற்றி இன்றைக்கு பதில் பொதுச் செயலாளர் என்று சொல்லி சுமந்திரன் இருந்து கொண்டிருக்கிறார். சுமந்திரன் அவர்கள் சத்தியலிங்கம் பற்றி தெரிவித்துக் கொண்ட விடயம் என்னவாக இருந்தது என்று சொன்னால், அவர் உடல்நிலை காரணமாக அல்லது வேலை பளு காரணமாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறதாலேயும் தான் ஒரு பதவியை விட்டுட்டு தான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும்ன்றதுக்காக இந்த பதவியை தான் விட்டுட்டு போறேன் என்று சொல்லி கேட்டவர் என்று சொல்லி அது சொல்லித்தான் அந்த பதவியை பெற்றுக்கொண்டவர்.
நேற்று வந்த நாள் டான் தொலைக்காட்சியிலே ஒரு பேட்டி ஒன்றின் போது ஒரு செய்தியாளர் செய்தியாளர் கேட்கிறார், தமிழரசு கட்சியில பதில் பொதுச் செயலாளர் பதில் தலைவர் என்று சொல்லி எத்தனை வருஷத்துக்கு எத்தனை காலத்துக்கு நீங்கள் இதை இழுத்து கொண்டு போக போறீர்கள் என்று கேட்ட கேள்விக்கு சுமந்திரன் உடனடியாக சொல்றேன், இல்லை இல்லை பதில் பொதுச் செயலாளர் இல்லை, நான் தான் பொதுச் செயலாளர் என்று சொல்றேன். இது எப்படி வரும்? ஒரு பொதுக்குழு அல்லது ஒரு மத்திய குழு கூட்டித்தான் ஒரு தலைவரோ அல்லது ஒரு பொதுச் செயலாளரையோ தெரிவு செய்கிற. சும்மா ஒரு தற்காலிகமாக இப்ப ஒரு சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் ரணில் விக்ரமசிங்க இங்க ஒரு ஜனாதிபதியாக இருந்தவர். அதற்கு முதல் இருந்த கோத்தபாய ஏதோ ஒரு காரணத்தால் வெளியேற்றினபடியால் அந்த இடத்துக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க ஒரு தற்காலிகமாக ஜனாதிப ஜனாதிபதியாக இருந்து தேர்தல் வரும் வரைக்கும் ஒரு காவந்து அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதியாக இருந்து போனாரே தவிர அவர் நிரந்தரமான பொதுச் செயலாளராகவோ ஜனாதிபதியாகவோ இருக்க முடியாது. ஒரு நிறைவான திட்டங்களை எல்லாம் நிறைவேற்ற முடியாது அவர்கள் இப்ப தற்காலிகமாக இருக்கிறவர்கள். இப்படி இருக்கிற இருக்கும் பொழுது சுமந்திரன் சொல்றார் தான் தான் பொதுச் செயலாளர் சொல்லி. இவர் என்ன ஆளுமை, இவர் ஒரு பெரிய ஆளுமை என்றெல்லாம் சொல்லினோம். இப்படி நாலு பேர் பார்க்க கேள்வி கேட்கல இது எப்படி வரும்? ஒரு தற்காலிகமாக ஒரு பதில் பொதுச் செயலாளராக இருக்கிற நீங்கள் நான் தான் பொதுச் செயலாளர் என்று சொல்லுவதாக இருந்தால் ஒரு அராஜகத்தின் வெளிப்பாடும் உங்களோட உங்களோட ஒரு சர்வாதிகாரத்தினுடைய நடவடிக்கை என்ற வெளிப்பாடு தானே இது என்றுதானே ஆக்கள் எடுத்துக்கொள்ளணும். அதனுடைய அந்த கட்சி உடைஞ்சு போயிட்டுது. இன்றைக்கு துணைக்குழுக்களாக இருக்கிற குழுக்களைத்தான் தாங்கள் வேண்டி விரும்பி சந்திச்சு கதைச்சு பேசி நடக்குது. அடுத்த மாகாண சபை தேர்தல் வந்தால் அதுல கொஞ்சம் என்றாலும் வாக்க புறவணும் என்றதுக்காக துணைக்குழுவாக இருந்த கடும் போக்கான துணைக்குழுவாக இருந்த புல்லட்டை தூக்கி வச்சிருக்கணும். அதுக்குள்ள அடுத்தது இபிஆர்எல்எஃபினுடைய துணைக்குழு இபிஆர்எல் வச்சிருக்கணும், இன்னொரு துணைக்குழு டெலோவை வச்சிருக்கணும். இப்ப தமிழ் கட்சிகள் வேறு ஒருவரும் இல்லை, வச்சிருக்கிற முழுக்களும் இந்த துணைக்குழுக்களாக இருந்து ஏற்கனவே ஆல்ரெடி டக்ளஸ் தேவானந்தாவினுடைய துணைக்குழுவையும் உள்ளுக்கு வாங்கியாச்சு. அப்ப இந்த தமிழரசு கட்சியினுடைய நிறம், அந்த அதனுடைய குணம், அதனுடைய குணாம்சம் அவ்வளவு அடிபட்டு அத்தனையும் இந்த துணைக்குழுக்களோட துணைக்குழுவாக கலந்து ஒன் இரண்டரை கலந்து போய்விட்டது. இதுக்கு பிறகு மக்கள் யாராவது அந்த கட்சியை விரும்புவார்களா அல்லது அந்த கட்சிக்கு வாக்களிக்க விரும்புவணுமோ என்ற கேள்வியை மக்கள் மத்தியில விட்டுட்டு நான் அடுத்த செய்திக்கு போறேன். உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில் உள்ள புத்தர் சிலை விவகாரத்துல குற்றவாளியாக காணப்பட்டு ஒரு பதினொரு பேரை நீதிமன்றம் ஒரு குற்றவாளியாக அறிவித்திருந்தது. அதுல ஒன்பது பேர், ஒரு நான்கு புத்த பிக்குகளும் ஐந்து சிவில் நிர்வாகத்தில் உள்ள ஆட்களையும் சேர்த்து ஒரு ஒன்பது பேரை தடுப்பு காவலில் திருகோணமலை நீதிமன்றம் வைத்திருந்தது. அதுல முக்கியமானவர் முக்கியமானவர் யாருன்னு பார்த்தால் வனவாசி பலாங்கொடை கஸ்ஸப்ப தேரர் என்று சொல்லக்கூடிய ஒரு கடும்போக்காளராக இருக்கக்கூடிய ஒரு தேரர். அவர்தான் முன்னணியாக அங்க சிறையில தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். முன்னைய காலத்து அரசாங்கங்களாக இருந்தார் ஒரு தேரர் ஒரு புத்தர் சில விவகாரமாக உள்ளுக்கு கொண்டு போய் நீதிமன்றம் அல்லது போலீஸ் கொண்டு வைக்கிறதாக இருந்தால் உடனடியாக அரசியல்ல மேல்மட்டத்திலிருந்து தலையிட்டு உடனடியாக அவர் வெளியில் எடுத்து விட்டுட வேணும். ஏனென்றால் தங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை பாதுகாக்கிறதுக்காக புத்தரையும் புத்த பிக்குகளையும் தாங்கள் கைக்கு வச்சிருந்தால்தான் தங்களுடைய அரசியல் எதிர்காலம் அப்படியே மிளிரும் என்ற எண்ணத்தோட வச்சு கொண்டிருந்தவை. இந்த அரசாங்கம் இதில் ஒன்றிலேயும் தலையிடவில்லை. சட்டம் எப்படி நடக்குமோ அதே மாதிரி நடந்து கொள்ளுங்கோ என்று சொன்ன அறிவுறுத்தலின்படி திருகோணமலை நீதிமன்றம் இந்த இந்த வனவாசி பலாங்கொடை கசப்பதேரரை பத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருந்தது. நேற்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி அந்த வழக்கு வந்தது. உடனடியாக அவர் வெளியில விடவில்லை. இன்னும் அடுத்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை அவர் தடுத்து தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார் என்றதுதான் அதனுடைய தாற்பரிகமாக இருக்கிறது. இப்படி பார்க்க இனி வருங்காலங்களில் இந்த புத்த பிக்குகளும் தேரர்களும் அது பெரிய அஸ்கிரிய பீடமாக இருக்கட்டும் மல்வத்த பீடமாக இருக்கட்டும் பயப்படுவினோம். நாங்கள் அகல கால் வைத்தால் இன்றைக்கு இந்த தேரருக்கு நடந்த நடவடிக்கை தான் எங்களுக்கும் கிடைக்கும். இப்ப மட்டக்களப்பு பகுதியில் இருந்த சுமண ரத்தின தேரருக்கும் இதே மாதிரியான ஒரு நடவடிக்கை ஒன்று நடந்தது. இதே மாதிரியான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும் என்று சொல்லி பயப்படுவேன். நிறைய குற்றவாளிகள் இப்ப பாருங்க, ஒரு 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 காலகட்டத்துல போதை தயாரிப்பு மருந்துகள், இந்த ஐஸ் போதை தயாரிப்பு மருந்துகள், அதனுடைய மூலப்பொருட்கள் எல்லாம் நிறைய அடுத்து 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 பிடிபட்டு கொண்டிருந்தது. இப்ப மிக மிக கீழே வந்துட்டுது. இப்படித்தான் ஒரு நாடு திருந்தி வாரது. இதைத்தான் இதைத்தான் மக்கள் விரும்ப வேணும். இந்த அரசியல்வாதிகளும் இந்த சொற்ப லாபங்களுக்கு ஆடுற ஆட்டங்களுக்கு ஆடுற புத்த பிக்குகளும் இந்த அரசியல் கட்சியில உள்ள சின்ன சின்ன அரசியல்வாதிகளும் முழு பேரும் இந்த நாட்டை காவு வாங்கி இங்கே ஒரு குழப்ப நிலையில் இருந்து கொண்டு தாங்கள் ஒரு சொற்ப லாபத்தை பெறலாம் என்ற நோக்கத்தோட செய்கிறதை தவிர ஒரு நாட்டை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு விரும்புறதில்லை. இன்றைக்கு இப்படியே தொடர்ந்து போவோமாக இருந்தால் இந்த இலங்கை நாடு ஒரு சிங்கப்பூர் போல, ஒரு சுவிட்சர்லாந்து போல இன்னும் ஒரு நான்கு ஐந்து பத்து வருடங்களில் நிச்சயமாக பார்க்கலாம் என்றதை விரும்பாமலுக்கு இந்த அரசியல்வாதிகள் இப்படி குழப்பிக்கொண்டு குழப்பிக்கொண்டு துணைக்குழுக்களை இயலாமையில துணைக்குழுக்களையும் தங்களோட பக்கத்துல வரவேற்றுக் கொண்டு மக்கள் என்ன மாதிரி விரும்பி விரும்ப இல்லையோ பரவாயில்லை, நாங்கள் அரசியலில் கிடைக்கக்கூடிய ஒரு குறுகிய லாபத்தை பெற்றுக்கொள்ள வேணும் என்ற நோக்கத்தோட நடந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நீண்ட காலத்துக்கு நிலைக்காதுன்றது இந்த புத்த பிக்குகளினுடைய நடவடிக்கைகள், நீதிமன்ற நடவடிக்கைகளில் இருந்து தெரியுது. தமிழரசு கட்சி இன்றைக்கு அதல பாதாளத்துல போய் நிக்குது என்றதை இந்த கட்சியில உள்ள தலைவர்கள், அவர் தலைவர்கள் ஒரு தரம் இல்லை, அதுல தற்காலிகம் எல்லாம் அவர்கள் புலம்புற புலம்பல்களில் இருந்து தெரியுது. வடக்கு பகுதிக்கு வந்த ஜனாதிபதிக்கு கிடைக்கிற வரவேற்புகளும் மக்களுடைய கொண்டாட்டங்களையும் பார்க்கல பயந்து போச்சு. தமிழ் கட்சிகளுக்கு நீ இங்க இடம் இல்லையன்ற மாதிரி வந்துட்டுது. இது வேணாம் என்று சொல்லல, நாங்கள் எல்லாம் சொல்றது தமிழ் கட்சி ஒன்று இருக்க வேணும். எங்களோட பேரை சொல்றதுக்கு எங்களோட தமிழ் எம்பிகள் நாலு பேர் மூன்று பேர் போகணும் நிச்சயமா. அதே நேரத்துல அந்த போற எம்பிக்கள் ஒரு மனிதாபிமானம் உள்ளதாகவும் இதய சுத்தியானவர்களாகவும் மனிதர்களுக்காக மக்களுக்கானவர்களாக இருக்கணும். இப்படியான திருடர்கள் இல்லாமல் போய் இன்னும் ஒரு ஒரு பத்து ஆண்டு ஐந்து ஆண்டுகளில் எங்கேயா இருந்த ஒரு ஒருவர் ஒருவர் வெளிக்கிட்டு வருவார். இந்த குழப்படியான இந்த குழம்பு நிலை அரசியல்வாதிகளைப் போல நடந்தால் இனி நாங்கள் இங்கே அரசியல் செய்ய முடியாது என்று சொல்லி ஒரு புரிந்துணர்வு வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு இளைஞர், ஒரு ஒரு இளம் சந்ததி ஒரு அரசியல் தலையெடுத்து வைக்கும் பொழுது அந்த நேரம் மக்கள் எல்லாம் வரவேற்கிற ஒரு தமிழ் அரசியல் ஒரு அணியை நாங்கள் காணலாம், சந்திக்கலாம் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய செய்தியை இத்துடன் முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் முடிந்தவரை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க தயவு செய்து. நீங்கள் நான் கேட்டுக்கொண்டதுக்கு அமைய எனக்கு ஒரு இந்த ரெண்டு மூன்று நாட்களுக்குள் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும் என்றதுக்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.